இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல பேர் பல ரூபங்களில் மக்களை, எளிய மக்களை ஏமாற்றி சீட்டு பிடிச்சி இன்னைக்கு ஏமாற்றிட்டு பல ஊர்களில் போய் தஞ்சம் அடைகிறாங்க. அவங்கள யாராவது வந்து போலீஸ் வந்து பிடிச்சி இப்படி யாராவது ஒரு நபரை அடித்ததா சரித்திரத்தில் இடம் கிடையாது. அதாவது காசு வந்து திருடணும் அப்படின்னா 100 கோடி 200 கோடி ரூபாய் திருடணும் அப்படின்னா அவங்களுக்கு ராஜ மரியாதை இன்னைக்கு இந்த உலகம் கொடுக்குது அப்படின்னா, சின்ன சின்ன திருட்டு வேலை செய்கிறவனுக்கு மட்டும் இந்த உலகம் ஏன் இது மாதிரி தண்டனை கொடுக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. குற்றம் யார் செஞ்சாலும் தண்டனை நிச்சயமாக கிடைக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் குற்ற செயல் யாரும் செய்யக்கூடாது. அதை மீறுறவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்கலாம். இன்னைக்கு எளியவனுக்கு ஒன்றும் வலியவனுக்கு ஒன்றும் இன்னைக்கு வந்து தண்டனை கிடைச்சது அப்படின்னா வந்து எல்லோருமே வந்து வலியவனா பெரிய திருட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்து கவனமாக இருங்க. Thank you. நல்ல கல்வி மட்டும்தான் இது எல்லாத்துக்குமான ஒரு நல்ல தீர்வாக அமையும்.